ஒர்க்ரா விஜய் நாடகம் யாரு பண்றாங்க யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் முப்பது வயசு எங்க போனாரு நடிகர் பிஜேபி பண்ணாரா நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்றக் கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும் பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா இந்த புசி ஆனந்த குசி இந்த அறிக்கை இருக்கலாம் கொடுக்க கூடாது நீங்க எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்ன சும்மா ஒரு குல்லாவ போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் இறங்கி இறங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல இரண்டாவது இன்னைக்கு ரேபிஸ்டா கள்ளச்சாராயம் காட்சி வித்தா நமக்கே ஈடு மணல் கடத்தினா ராஜ மரியாதை ஆனா ஊழலை தட்டி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரவதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பாக்கிறோம் கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம் ஆனா காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம் காரணம் ஆறு மணிக்கு மேலே நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்கக்கூடாது என்பது சட்டம் அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்க போக போகக்கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேற்று காவல்துறையில் அனுமதி கேட்டது மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மார்க் போகக்கூடாது அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா தலைவன் உள்ள எங்களை பொறுத்தவரை இதை நாங்க தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு வாரத்தில் இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை எழுந்து விட்டோம் ஜனநாயகத்தில் பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம் இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம் ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் பிரிவென்டிவ் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க ஜனநாயகத்தினுடைய குரல் விளைய காவல்துறை திமுகவினுடைய ஏவல் துறையாக மாறியிருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிரணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிரணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில் முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை போறோம் ஏப்ரல் முதல் வாரத்துல ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் மூடி ஊட்டு போட போறோம் இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில் நடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதுவும் அறிவிக்க போறதில்லை காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்தில் எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே பஸ் உடைக்கல யாரையும் தீயப்பட்டு கொளுத்தல நடு அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று முடிவான பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கையை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும் இனி தமிழ்நாட்டில் யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்க இருக்கக்கூடாது நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது விதம் விதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும்னு தெரியாத அதிகாரிகள் கமிஷனரா டிஜிபியா உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த சேரல திமுக காக்கா பிடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயரதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசிய அரசியல்வாதி நான் என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு ராத்திரியிலிருந்து காவல்துறையை தூங்க விட மாட்டேங்க வெரி கிளியர் வெரி கிளியர் என்ன நடந்தாலும் அவர்கள் எங்களை கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டேன் ஓகே நாங்க டாஸ்மாக் எதுவும் உடைக்க போறது இல்ல லா ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸ் நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லா ஆர்டர் ஆண்டிசிபேட் பண்றீங்க ஓகே நாங்க கட்டுப்படுறோம் வாங்க டாஸ்மாக்காகத்தான் இந்த பிரிவென்டிவ் அரசே நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவம் பாரதிய ஜனதா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்மாக் கடையே மூடிய பிறகு லிட்டர்லா சண்டை போட்டு தான் வெளியே வந்திருக்கும் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும் இது என்னது இது என்னது இது நியாயமா ஜனநாயகத்துல நாங்கள் எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கமா நாங்கள் என்பதற்காக இருக்கு மரியாதை தெரியல ஒரு ஜனதா கட்சியினுடைய தலைவன தொண்டவன மண்டபத்தில் அடத்து வைக்காம நான் சென்னை சுத்துவேன் ரோட்ல இறக்கிடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்துல டாய்லெட்ஸ்ல மண்டபத்துல இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமோ கொடுக்க தெரியாது

தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாரு என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்ல வருவது உறுதிதான் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் ஏன் ஏன் நீங்க வந்து டெல்லி அரசியல் தமிழ்நாடு அரசியல் சென்னை அரசியல் தமிழ்நாட்டில் பாஜக எடுபடுமா செஞ்சா தானே தெரியும்

கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிற்கும் சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிற்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல பெட்ரோல் ரெண்டு முறை பொறுத்துக்கிட்டோம் ஆறு முறை பொறுத்துக்கிட்டோம் எல்லாம் ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையோ கை கால பிடிச்ச அந்த சேரல உட்கார்ந்து இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க ஏன் அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு நாங்க ஏதாச்சும் உடைச்சோமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்டு இருக்கா நாங்க உடைக்கிறதுக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் சரி இருபத்தி இரண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்கள் லான் ஆர்டர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சிருப்பீங்க யார வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க ஆர்டர் டிப்ளை பண்ணி எனக்கு தெரியாதானே எனக்கு அந்த கம்ப சூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை அலைவு எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன் ஆனா தயவு செஞ்சு என்னையும் ஒரு சராசரி சாமானிய அரசியல்வாதியாக காவல்துறை மாற்றி விட வேண்டாம்ன்றத நாத்திலே கேட்கிறேன் நீ இவ்வளவு பேர் சொல்லுங்க நமக்கு பண்ண சொல்லுங்க சட்டத் அமைச்சர் நான் சட்டவிரோதமான செயல்னு சொன்னார்ல தெய்வம் எடுத்த நான் ரிமைண்ட் பண்ண சொல்லுங்க நான் முதலமைச்சர் மூகா ஸ்டாலின் அவர்களை ஏ ஒன் குற்றவாளியாக வர வேண்டும் என்று சொல்லி இருக்கிற அந்த வலக்கல அரஸ்ட் பண்ண சொல்லுங்க அட சட்டத் அமைச்சர் தான் சட்ட கையில தான் வச்சிருக்காரு நான் பயந்துட்டேன் ஐயோ ரகுபதி அண்ணா பயந்துட்டேன்

ஹார்பரிங் கிரிமினல் கூட இருக்காரு முதலமைச்சருக்கு அது இது இல்லையா இன்னைக்கு உச்சநீதிமன்றமே கேள்வி கேட்கிறாங்க அமைச்சரை பார்த்து தார்மீக அடிப்படையில் நீங்க அமைச்சரா கண்டினியூ பண்ணுமான்னு கேட்கிறாங்க இந்த அடிப்படையில் முதல் குற்றவாளின்னு சொல்றேன் எனக்கு என்னுடைய மூளை எட்டின வரைக்கும் என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எட்டின வரைக்கும் எனக்கு தெளிவா தெரியுது சி எம் எஸ் இன்வால்வ் அதனாலதான் இந்த நீஜக் ரியாக்சன் கடந்த பதினைந்து நாட்களாக தமிழக அரசு போடக்கூடிய நாடகம் எல்லாம் என்ன டாஸ்மா இருக்கல முதலமைச்சர் இன்வால்வ் ஆயிருக்காரு அத மடைக்கணும் அதனால யாங்க செந்தில் பாலாஜி மேல போக போறது இல்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளி முக மு க ஸ்டாலின் டிவிக்கே மூல வர சொல்லுங்க ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவிக்கு என்ன சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா என்ன டிவிக்கு சினிமா ஷூட்டிங்ல உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பு கிளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய் திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல டிவிக்கேவும் பவுண்டரிய கிராஸ் பண்ணக்கூடாது நானும் டிவிக்கேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன்

நாடகம் பண்ணுவது திராவிட கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த ப்ராஜெக்ட்டு தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வரம்பு மீறி அவர்கள் பேசும்பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கலாம்

எனக்கு பேசத் தெரியும். அதான் இந்த அறிக்கை இருக்கே எல்லாம் அந்த புசியான அந்த குசியானதெல்லாம் கரெக்ட்டா லிமிட்ல வெச்சிட்டு சும்மா எங்க பக்கத்துல வச்சுட்டு அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரேஜான தாக்கிட்டு வந்து சண்டை போட கூடாது. இன்னைக்கு நடந்து போராடாமே ஒழுங்கா பண்ணி బిల్டுட் ரிங்லேஷ் மெனவே மூணு பிளான் போராட்டம் பண்ண காரணோ அடைச்சு வைக்கிறக்கு மண்டவெல்ல இவங்களே சாரி சொல்லி பல பேர் தெ ரோட்ல இறக்கி விட்டுட்டு போற நேரமே சென்னையில இருந்த பத்து மண்டபமும் பூர்த்தி ஆயிருச்சு. இப்ப நாங்க தேதி சொல்லாம போராட்டம் பண்ணா காவல்துறையினுடைய நிலைமை என்ன ஆகு யோசிச்சு பாருங்க